ஹை கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், Ambur Horseman. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரிக்கும் நாட்டு குதிரைக்கும் பிறந்த ஒரு ஆண் குட்டிங்க. இது கிராஸ் ப்ரீடுங்க. இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய ஹைட் வந்து கொலாம்பு விட்டு 46 இன்ச்சு ஹைட் இருக்குது, கொலாம்பு சேர்த்து 48 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஹைட்டு வளரக்கூடிய ஒரு ஆண் குட்டிங்க இது. குட்டி அப்படின்னு எதுக்கு சொல்லின்னு இருக்கிறேன்னா, இந்த குட்டிக்கு பாருங்கள், பல்லு பாருங்கள், பல்லு போடாத குட்டிங்க இது. பால் பல்லில் இருக்குது, மில்க் டீத் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. பஞ்ச கல்யாணில் வரும், நாலு கால் வெள்ளை, நெத்தியில் வந்து நெத்தி சாரை வந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, சாஃப்ட் கேரக்டர். இப்போ தான் வந்து வண்டி பழக்கம்லாம் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து இந்த குட்டிக்கு வந்து 10 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 25,000 அப்படின்னு சொல்கிறாங்க. 25,000 நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குட்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க, நல்லா பிரமாதமாக வரும். நல்லா வளர்த்தோன்னா பந்தயத்துக்கும் யூஸ் ஆகுங்க இந்த குட்டி. யாருக்கு வேணும் இருக்கும் பார்த்து எடுத்துக்கோங்க.